வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவர், சார் இதுமாதிரி நான் எள் பயிர் பண்ணியிருந்தேன், அது பூ வந்து கொட்டுது, அந்த எள் பயிரில் பூ கொட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. அவருக்கு உண்டான இந்த வீடியோ தான். அதேமாரி எள்ளில் வந்து பூ கொட்டாமல் இருக்கிறதுக்கும் எள் நல்லா செழுமையாக வளர்கிறதுக்கும் என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வேண்டிய தகவல் வந்து உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ அந்த காலத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டம் மாறினால் நட்டம் அப்படின்வாங்க. அதுமாரி அந்தந்த பட்டத்துக்கு ஏற்ற பயிர்களை நம்ம விவசாயம் பண்ணணும். அப்படி நம்ம விவசாயம் பண்ணும்போது தான் நம்ம வந்து அந்த பயிர்களோட முழு பலனையும் அதிகப்படியான ஈல்டையும் நம்ம எடுக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் எண்ணெய் வித்து பயிர்கள் பயிர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கடலை, அதே மாதிரி இப்போ இந்த எள், இது மாதிரிலாம் பயிர் பண்ணுறீங்கன்னா இதுக்கு ஆரம்ப நிலையில் நீங்கள் களை கொ களை வெட்டி களை கொத்தும் போது இல்லை முதல் உரம் போடும்போது மெயினாக இதுக்கு ஜிப்சம் கொடுக்கணுங்க. ஏக்கருக்கு ஒரு மூட்டை வீதன்ற விதத்தில் ஜிப்சம் கொடுங்க. ஏன் ஜிப்சம் கொடுக்க சொல்கிறேன்னா, எண்ணெய் வித்து பயிர்கள் வந்து அதிகப்படியான எண்ணெய்களை சுரக்கிறதுக்கும் அதிகப்படியான வெயிட்டுகள் வந்து உருவாகிறதுக்கும் இந்த ஜிப்சம் வந்து ஒரு இன்றியமையாததாக இருக்குது. அதனால் ஜிப்சம் எண்ணெய் வித்து பயிர்கள் நீங்கள் பயிர் பண்ணுறீங்கனாலே நீங்கள் ஜிப்சத்தை வந்து மெயினாக கொடுங்க. நீங்கள் கொடுக்கறதுனால தான் நல்ல ஒரு ஈல்டு எடுக்கலாங்க. அதே மாதிரி பூ வந்து பார்த்திங்கன்னா கொட்டுது அப்படின்னா அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா அந்த எள் செடியில் வந்து மகரந்த சேர்க்கை வந்து நடைபெறணுங்க. எந்த அளவுக்கு மகரந்த சேர்க்கை நடைபெறுதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து மகசூல் வந்து கிடைக்கும். இது எல்லா பயிருக்கும் இது வந்து மிக மிக முக்கியமானதுங்க மகரந்த சேர்க்கைன்றது. அப்போ அந்த மகரந்த சேர்க்கைன்றதை ஏற்படுத்துறதுக்கு நம்ம சாதகமான ஒரு சூழ்நிலை வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணுங்க. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, எள்ளில் பூ வரும் தருவாயில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போரான், தனி போரானே கிடைக்கும் பவுடரில். இது நான் சொல்கிற ரெண்டு மருந்து சொல்கிறேன், ரெண்டுமே வந்து விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். போரான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ப்ரேயர் இருக்கு இல்லையா, அதுதான் டேங்குன்னு சொல்லுவோம். ஒரு டேங்க்குன்றது ஒரு இருபது கிராம் போரான். அதே மாதிரி இதனோட ஹியூமிக், இது டானிக்காக கிடைக்கிது. ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி தான் இது. அதுமாரி ஹியூமிக்கே லிட்ரு ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா தான் வரும். அந்த ஹியூமிக் டானிக்கை வாங்கி ஒரு டேங்குக்கு ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அப்படின்ற இந்த ரெண்டு இது ரெண்டுத்தையும் கலந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மகரந்த சேர்க்கை வந்து அதிகப்படியாக நடக்கும். அதுமாரி பூக்கள் எதுவுமே உதிராது. வச்ச பூக்கள் எல்லாமே காய்களாகும். காய்கள் நல்லா முழுப்பாக இருக்கும், நல்ல ஷேப்ஸ் இருக்கும். அந்த எள்ளு பயிருன்றது நல்ல எடை கொடுக்கும். அதேமாரி பச்சையம் குறை குறையாது. எள்ளு நல்ல பச்சையம் எடுக்கும், நல்ல காய்கள் எடுக்கும். காய்கள் அதிகப்படியான காய்களை வந்து ஒரு ஒரு எள்ளு செடியிலையும் கிடைக்கும். அதனால் நான் சொல்கிற இந்த ரெண்டு மருந்துகளை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறணும் தான். விலை ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். இந்த மருந்துகள் எல்லா ஊரும் எல்லா கடையிலையுமே கிடைக்கும். பூச்சி மருந்து வாங்குகிற எல்லா கடையிலையுமே இந்த மருந்து ரெண்டும் கிடைக்கும். அதனால் இதை வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. வேறு ஏதாவது எள்ளில் பிரச்சனை இருந்தால் நீங்கள் அடுத்தடுத்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவை போடுறேன். மேக்ஸிமம் தத்துப்பூச்சி, செம்பேன் பிரச்சனை அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அதுக்கு உண்டான மருந்துகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அடுத்தடுத்து கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து போடுறேன். இப்போ இந்த சப்ஸ்கிரைபர் வந்து அவர் பயன்பெறணுன்றதான் நான் அந்த பூ கொட்டுறதை வச்சு சம்மந்தமாக வீடியோ போட்டேன். அடுத்தடுத்து உங்களுக்கு முழு வீடியோ வேணும், விதைப்பு முதல் அறுவடை வரை எல்லா உரங்களும் மருந்துகள் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். சரி விவசாயிகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.